பியூட்டி, இன்று உன் சித்தி பிறந்த நாள். இன்று பாயாசம் செய்யலாம் என்று நினைத்தேன். ஆனால் வீட்டில் பால் சர்க்கரை எதுவும் இல்லை. மழை வர வர மாதிரி இருக்குது பியூட்டி. நான் போயிட்டு கோரி கிட்ட பாலும் சர்க்கரையும் வாங்கிட்டு வரேன் பியூட்டி. நீ அது வரைக்கும் வீட்டிலேயே பத்திரமா இரு பியூட்டி. நாம் சித்தி பிறந்த நாளுக்கு பாயாசம் செய்யலாம் என்று கூறிவிட்டு சோனா வெளியே கிளம்பியது. கோரிக்காகத்தின் வீடு அருகில் இருப்பதால் கோரிக்காகத்திடம் பால் சர்க்கரை வாங்கலாம் என்று சோனா சென்றது. கோரி, எங்க இருக்க கோரி? கதவை தர கோரி, நான் சோனா வந்திருக்கேன் கோரி. கோரி, நான் வீட்டில் பாயாசம் செய்யலாம் என்று நினைத்தேன். கடைக்கு என்னால் செல்ல முடியவில்லை. எனக்கு பாலும் சர்க்கரையும் இருந்தால் கூட கோரி, மழை வர வர மாதிரி இருக்கு, என்னால் கடைக்கு போக முடியல கோரி. பரவாயில்ல சோனா, நான் பாலும் சர்க்கரையும் வச்சிருக்கேன், உனக்கு தரேன். நீ வீட்டில் எடுத்துட்டு போய் பாயாசம் செய்ய போறியா? நல்லா செய் சோனா. சோனா தனது வீட்டில் பாயாசம் செய்து கொண்டிருந்தது. அப்போது காலுகாகம் கோரிக்காகமும் ஜன்னல் வழியாக சோனா என்னதான் செய்கிறது என்று எட்டி பார்த்து கொண்டிருந்தனர்.
இங்கே பாரு கோரி, நீ சோனாவிடம் சென்று என் கணவர் வேலையிலிருந்து இப்போதுதான் வருகிற வந்திருக்கிறார், அவருக்கு சாப்பிடுவதற்கு உணவு இல்லை, நீ அப்படி சொல்லிவிட்டு பாயாசத்தை வாங்கினோ கோரி. ஆஹா, இந்த பாயாசம் மிகவும் சுவையாக இருக்கும் போல தெரிகிறது. முந்திரி, திராட்சை, ஏலக்காய் எல்லாத்தையும் போட்டு இந்த சோனா பக்குவமாக செய்கிறது இந்த பாயாசத்தை. கோரி, உடனே போயிட்டு கதவை தட்டி உடனே பாயாசத்தை வீட்டுக்கு வாங்கினு வா கோரி, நாம் இரண்டு பேரும் சாப்பிடலாம்.
சோனா, நீ பாயசம் சமைத்திருக்கிறாய் அல்லவா? எனக்கு கொஞ்சம் கொடு சோனா. நான் வீட்டில் எந்த உணவும் சமைக்கவில்லை. காலு இப்பொழுதுதான் வேலையிலிருந்து வந்தார். அவர் மிகவும் பசிக்கின்றது என்று கேட்டார். நீ கொஞ்சம் பாயசத்தை கொடு சோனா. இந்தாங்க கோரியக்கா, நீங்க பாயாசத்தை எடுத்துட்டு போய் காலு அண்ணா கிட்ட கொடுங்க. நான் சமைச்ச பாயாசம் நீங்க ரெண்டு பேரும் டேஸ்ட் பண்ணி பாருங்க கோரி அக்கா என்று சோனா கொடுத்தது.
ஆஹா கோரி, இந்த பாயாசம் மிகவும் ருசியாக இருக்கிறது. இந்த சோனா குருவி வேலையில் தான் கெட்டிக்காரியாக இருக்கும் நினைத்தேன். ஆனால் உணவு சமைப்பதிலும் மிகவும் கெட்டியாக தான் இருக்கிறது. இந்த பாயாசம் அவ்வளோ ருசியாக இருக்கிறது. இதில் முந்திரி, ஏலக்காய் எல்லாம் போட்டு நன்கு பக்குவமாக செய்திருக்கிறது கோரி. நீயும் சாப்பிட்டு பார் கொஞ்சம்.
ஆமாம் காலுஜி, நானும் சாப்பிட்டு பார்த்தேன். ரொம்ப இனிப்பாகவும் ருசியாகவும் தான் இருக்கிறது இருக்குது. நான் திருப்பியும் போயிட்டு சோனா கிட்ட பாயாசத்தை கேட்க போகிறேன். திரும்ப திரும்ப சாப்பிடணும் போல. சோனா, கொஞ்சம் பாயாசம் இருந்தால் கொடு சோனா. ராஜுவும் பாயாசம் கேட்கிறான். என் பக்கத்து வீட்டுக்காரர்களும் இந்த பாயாசத்தின் ருசியை பார்த்துவிட்டு எல்லோரும் பாயாசத்தை கேட்கிறார்கள். நீ கொஞ்சம் பாயாசம் இருந்தால் கொடு சோனா. இந்த மழையில் எங்கும் செல்ல முடியவில்லை, கடைக்கும் செல்ல முடியவில்லை இந்த மழையில். நீ கொஞ்சம் இருந்தால் கொடு. சோனா வீட்டிற்குள் சென்று மீதம் இருந்த கொஞ்சம் பாயாசத்தை சோனா குருவிக்கு சாப்பிட வைத்துவிட்டு மீதம் இருந்த பாயாசத்தை இன்னொரு கிண்ணத்தில் போட்டு கோரியிடம் கொடுக்கலாம் என்று சென்றது. இந்த கோரி காகத்திடம் பாலும் சர்க்கரையும் வாங்கினதுக்கு கடையிலேயே வாங்கியிருக்கலாம் என்று கூறிக்கொண்டு இந்த சோனா குருவி அந்த பாயாசத்தை கிண்ணத்தில் போட்டு எடுத்துட்டு போய் கோரி கிட்ட கொடுக்கலாம் என்று சென்றது. இந்த கோரி காகத்திடம் பாலும் சர்க்கரையும் வாங்கியிருக்கவே கூடாது என்று சோனா சொன்னது. மீதமிருந்த பாயாசத்தை கோரியிடம் கொடுத்தது சோனா. அக்கா, கோரி அக்கா, நீங்க கொடுத்த பாலும் சர்க்கரைக்கும் இந்த பாயாசத்தை நான் உங்களுக்கு செய்து கொடுத்துட்டேன் கோரி அக்கா. நீங்க திரும்பவும் வந்து என்கிட்ட பாயாசத்தை கேட்காதீங்க. எங்கள் வீட்டில் எந்த பாயாசமும் இல்லை கோரி அக்கா. நன்றி சோனா, இந்த பாயாசமே எங்களுக்கு போதும். இது எங்களுக்கு இரவு உணவு மாதிரி ஆயிடுச்சு. இந்த பாயாசத்தை நாங்கள் திருப்தியாக சாப்பிடுவோம் இன்னைக்கு இரவு. கோரிக்காகவும் காலுக்காகவும் இந்த பாயாசத்தை ஒரு சொட்டு கூட மிச்சம் விடாமல் எல்லா பாயாசத்தையும் கொடுத்து விட்டனர். பின்பு இரண்டு காகங்களும் இந்த பாயாசத்தின் ருசி என் நாவிலே நிற்கிறது காலு, இந்த பாயாசத்தை மறுபடியும் மறுபடியும் சாப்பிட வேண்டும் என்று என் மனம் கேட்கின்றது காலு.
அம்மா, நீங்க கோரி ஆண்டி கிட்ட சா பாலும் சர்க்கரையும் வாங்கினதுக்கு பதிலாக நீங்க கடையிலேயே வாங்கியிருக்கலாம் அம்மா. எல்லா பாயாசத்தையும் இந்த கோரி ஆண்டியே வாங்கிட்டு போயிட்டாங்க. மீதம் நம்மளுக்கு கொஞ்சம் பாயாசம் தான் இருக்கிறது. நாம் சித்திக்கு கொடுக்கலாம் என்று நினைத்தோம். அதற்கும் பாயாசம் இல்லை. நாம் இரண்டு பேருக்கும் தான் இந்த பாயாசம் சரியாக இருக்கும் அம்மா. ஆமாம் பியூட்டி, நீ சொன்னது சரிதான். இந்த கோரி காகத்திற்கு தெரியாம நம்ம பாயாசம் செஞ்சிருக்கணும். நம்ம கடையிலேயே பாலும் சர்க்கரையும் வாங்கியிருக்கலாம் அப்படின்னு சோனா சொன்னது. காட்டில் கோரி என்ற காகம் வாழ்ந்து வந்தது. அந்த காகத்திற்கு மேக்கப் போடுவது என்றால் அவ்வளவு பிடிக்கும். அதன் வீட்டில் மேக்கப் பொருள்கள் நிறைய வாங்கி வைத்திருக்கும். டெய்லியும் மேக்கப் போட்டு கொண்டிருப்பது தான் அந்த கோரி காகத்தின் வேலை. இந்த காட்டிலேயே நான் தான் அழகான பறவையாக இருக்க வேண்டும். மயில் குயிலை விட நான் தான் இந்த காட்டில் அழகாக இருக்க வேண்டும் என்று கோரி காகம் சொல்லிக்கொண்டு தினமும் மேக்கப் போட்டுக்கொண்டே இருக்கும். அதற்கு மேக்கப் போடுவதென்றால் அவ்வளவு பிடிக்கும். ஒரு நாள் காட்டில் கோரி காகம் தனியாக அமர்ந்து கொண்டிருந்தது. அதை பார்த்துவிட்டு கழுகு அங்கு சென்றது. கழுகுக்கு கோரி காகத்தின் குணத்தை பற்றி நன்றாகவே தெரியும். அதற்கு மேக்கப் போடுவதென்றால் மிகவும் பிடிக்கும். அதனால் கோரி காகத்தை தன் வலையில் வீழ்த்து விடலாம் என்று நைஸாக கோரி காகத்திடம் பேச்சு கொடுத்தது. கோரி, என் வீட்டில் மேக்கப் பொருட்கள் நிறைய வைத்திருக்கிறேன், நீயும் வா, என் வீட்டில் வந்து மேக்கப் பொருட்களை உனக்கு இலவசமாக தருகிறேன் என்று கூறியது. இந்த கோரி காகத்திற்கு ஆசை அதிகமாகிவிட்டது. மேக்கப் பொருட்கள் எனக்கு வேண்டும் என்று சென்றது. இந்த கழுகின் பேச்சை கேட்டுக்கொண்டு இந்த கோரி காகம் கழுகின் பின்னாலேயே அது சொல்ற பேச்சை கேட்டுக்கொண்டு அதன் வீட்டுக்கு சென்றது. இந்த கோரி காகம் பாவம், இந்த கழுகு ஏமாற்றுகிறது என்று தெரியாமல் இந்த கோரி காகம் அங்கு சென்றது. இங்கே பார் கோரி, இந்த வீட்டில் தான் நான் நிறைய மேக்கப் பொருள்லாம் வச்சிருக்கேன். நீ உள்ளே போய் பாரு, நீ எவ்வளோ பொருள் வச்சிருக்கேன்னு பாரு. நீ உள்ளேயே இரு, நீ உள்ளேயே இரு, நான் மேக்கப் பொருள் ஒன்றும் என் குகையில் நிறைய வச்சிருக்கேன், நான் எடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த கோரி காகத்தை அந்த வீட்டிற்குள் வைத்து பூட்டி விட்டது இந்த கழுகு. பூட்டி விட்டு அப்பொழுதுதான் தெரிந்தது இந்த கோரி காகத்திற்கு, இந்த கழுகின் வலையில் நாம் வந்து நன்றாக மாட்டிக்கொண்டோம் என்று இந்த கோரி வீட்டிலேயே அழுது கொண்டிருந்தது. என்னை காப்பாற்றுங்கள், இந்த கழுகு என்னை வீட்டில் பூட்டி விட்டது, என்னை தயவு செய்து யாராவது காப்பாற்றுங்கள் என்று கத்திக் கொண்டே இருந்தது இந்த கோரிகாகம். இந்த கோரிகாகத்தின் குரல் அங்கிருக்கும் பறவைகளுக்கு யாருக்கும் கேட்கவில்லை. அந்த அளவுக்கு தனியாக இருந்தது அந்த.
காலுகாகம் காட்டில் எல்லா பறவைகள்கிட்டையும் கோரியை பற்றி கேட்டுக்கொண்டு இருந்தது. யாராவது என் மனைவி கோரியை பார்த்தீங்களா? சோனா, என் மனைவி கோரியை நீ பார்த்தையா? என் மனைவி ரொம்ப நேரமா ஆளையே காணோம். சோனா. கிளி, என் மனைவி கோரியை நீ எங்கேயாச்சும் பார்த்தியா கிளி?
நாங்கள் யாரும் உன் மனைவி கோரியை பார்க்கவில்லையே காலு. நாம் வா, நான் இந்த காட்டில் எல்லா இடங்களிலும் சென்று பார்க்கலாம் என்று எல்லா பறவைகளும் காலு காகத்துடன் சென்றன. இந்த கோரி காகம் எங்கதான் சென்று இருக்கும், அது ஒரு மேக்கப் பைத்தியம் ஆயிற்றே என்று எல்லா பறவைகளும் கூறிக்கொண்டிருந்தன. கழுகு இன்னொரு கழுகிடம் சென்று, இன்று கொழுத்த காக்கை ஒன்று சிக்கியிருக்கிறது, அதை நாம் மசாலா தடவி இன்று நன்று சமைத்து சாப்பிட்டு விடுவோம் என்று சொல்லிக் கொண்டிருந்தது. அந்த காக்கையை நான் பழைய பங்களா வீட்டில் பூட்டி வைத்திருக்கிறேன். அந்த காக்கையை எப்படியோ ஏமாற்றி அதற்கு மேக்கப் ஐட்டம் கொடுப்பது என்று சொல்லிவிட்டு அந்த காக்கையை நான் பழைய பங்களா வீட்டில் பூட்டி வைத்திருக்கிறேன், வா நம்ம சீக்கிரமாக போகலாம் என்று கழுகு சொன்னது. சோனாவும் கிளியும் கோரியின் குரலை கேட்டு அந்த வீட்டின் அருகே சென்றனர். கோரி வீட்டுக்குள் பூட்டு போட்டிருப்பதை பார்த்தனர். கிளி தன் அழகால் அந்த வீட்டின் கதவை திறக்க முயற்சி செய்தது. என்னைக்கு எப்படியாவது காப்பாற்றி விடுங்கள், எனக்கு பயமாக இருக்கிறது, அந்த கழுகு வந்து விடுப்பது. உனக்கு ரொம்ப நன்றி கிளி, உங்களால் தான் இன்று காப்பாற்றப்பட்டேன். இந்த கழுகு வர மாதிரி இருக்கு, நம்ம இந்த இடத்தை விட்டு போயிடுவோம் சோனா, இல்லைன்னா அந்த கழுகு நம்மளை கொன்றுவிடும், எனக்கு பயமாக இருக்கிறது. அந்த தந்திரகார கழுகு என்னை வீட்டுக்குள் மெதுவாக வைத்து பூட்டி விட்டது, இந்த இடத்தை விட்டு போய்விடுவோம் வாருங்கள். கழுகு அந்த பழைய பங்களாவை நோக்கி சென்றது. இன்று அந்த காகத்தை கொன்று நாம் பசியாறிக் கொள்ள வேண்டும் என்று கழுகு மிக ஆவலாக அந்த பழைய பங்களாவை நோக்கி சென்றது. கழுகுக்கு அங்கு சென்று பார்த்தவுடன் மிகவும் அதிர்ச்சியாக இருந்தது. கதவெல்லாம் உடைத்து கிடப்பதை பார்த்து கழுகு, அடடா, இன்று நம் இரை தப்பித்து விட்டதே என்று கழுகு பார்த்து கொண்டிருந்தது. இன்று அந்த காகத்தை கொன்று நாம் பசியாறி கொள்ளலாம் என்று நினைத்தோம். ஆனால் நமது வேட்டை இன்று தப்பித்து விட்டதே. என்றாவது ஒரு நாள் அந்த காகம் நம்மிடம் சிக்காமலா போகும் என்று கழுகு மிகவும் வருத்தத்துடன் அந்த இடத்தை விட்டு சென்றது.